ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நீங்கள் வந்து சென்னையிலிருந்து பெங்களூருக்கு அடிக்கடி ட்ராவல் பண்ணுற ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். பட் எப்போவாச்சும் ஒரு நாள் இல்லை பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க பெங்களூர் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு தேவையான ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஒரு ரூல் அங்கே வந்திருக்கு. மெயின் காரில் போகிறவங்க இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ட்ராவல்ஸ் நண்பர்களாக இருக்கலாம், இல்லை ஓன் யூஸ்க்காக நீங்கள் போகிறவங்களா இருக்கலாம், இல்லை பைக் ரைடு போகிறவங்களா இருக்கலாம். ஸோ மெயினாக வந்து இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது நம்மளோட பாக்கெட்டில் இருக்கிற பணம் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு இது ஒரு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சென்னையிலேருந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெங்களூருக்கு மொத்தம் ரெண்டு ரூட் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி, ஒசூர், பெங்களூர். ஸோ இந்த ரூட்டில் போகும். இன்னொரு ரூட் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம், ஆற்காடு, வேலூர், வேலூர்லேருந்து பார்த்திங்கன்னா பேர்ணாம்பேட், பந்தலப்பள்ளி, சுந்தர்பாலியா, பெங்களூர். ஸோ இது வந்து நம்ம வந்து ஆந்திராவையும் டச் பண்ணுவோம். தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவை கிராஸ் பண்ணி ஆந்திராவிலேருந்து கர்நாடகாக்குள்ளே போகும். ஸோ இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் வந்து நமக்கு ஆந்திரா உள்ளே போய் போகிறனால நமக்கு சேவ் ஆகும். பட் டைமிங் உங்களுக்கு மிச்சமாகலாம், கிலோமீட்டர் வைஸ் மிச்சமாகலாம். பட் ஷார்ட் ரூட் இதுதான் காட்டும். ஆனால் ரெகுலர் ரூட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ணகிரி ஓசூர் ரூட் தான் வந்து ரெகுலராக உங்களுக்கு பஸ் மற்றபடி மற்ற ட்ராவல்காரங்களாம் அதில் தான் எடுப்பாங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப வருஷமாக இருக்குது. இப்போது நான் சொல்கிற இந்த ரெண்டாவது ரூட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப சூப்பராக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே இருக்கிற ஒரு சில பிரச்சனைகளையும் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம இப்போ இன்றைக்கி முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த பேர்ணாம்பேட்டிலேருந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்துலேயே பத்தலப்பள்ளின்ற இடம் வந்துடும். அங்கேருந்து ஒரு ஒரு இருபதுலேருந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு ஹில் ஸ்டேஷன் தான். அந்த மலை மலைக்கு இந்த பக்கம் ஆந்திரா, மலை ஏறி அந்த பக்கம் இறங்கிட்டிங்கன்னா அது கர்நாடகா. ஸோ அந்த மாதிரி ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன மலை ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ அது இறங்கின உடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் சுந்தர்பாலியான்ற இடம் வந்துடும். அந்த சுந்தர்பாலியாவிலிருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு புதுசாக ஒரு நேஷ்னல் ஹைவே க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் சவுத் பெங்களூருக்குள்ளே என்ட்ரி ஆகி போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து கிருஷ்ணகிரி ஒசூர் ரூட் எடுத்து நீங்கள் போகிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை எனக்கு இந்த டிராஃபிக்கெல்லாம் அவாய்ட் பண்ணணும், எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து சிட்டிக்குள்ளேயே போயிடணும், இல்லைன்னா நார்த் பெங்களூருக்குள்ளே என்ட்ரி ஆகுற மாதிரி எனக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஆந்திரா டச் பண்ணி கர்நாடகாக்குள்ளே போகிற நான் சொல்கிறேன் இந்த ரூட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் அந்த டிராஃபிக் அவாய்ட் பண்ணலாம். உங்களுக்கு டைம் சேவ் ஆகும்.
இதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் முக்கியமான நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அது வந்து நீங்கள் அந்த ரோடு கிட்டத்தட்ட வெளிநாட்டில் ஒரு எப்படி ஒரு குவாலிட்டியில் போட்டிருப்பாங்களோ அதை விட சூப்பராகவே நம்ம இங்கே க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சிக்னல் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த சிக்னலில் வந்து பார்த்திங்கன்னா கேமரா க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டருக்குள்ளே தான் நீங்கள் ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லிமிட் வச்சுருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் அந்த ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டருக்கு மேலே கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் மேலே கேஸ் பதிவாகி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சலான் க்ரியேட் ஆகிடும். ஸோ நீங்கள் Chennai to Bangalore ட்ராவல் பண்ணுற, அடிக்கடி ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சிக்னல்ஸ் ஒவ்வொரு டைம் நீங்கள் கிராஸ் பண்ணும்போதும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அந்த அதில் எவ்வளோ ஸ்பீடில் போகிறீங்கன்றது நீங்கள் அதை கிராஸ் பண்ணும்போது நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மினிமம் ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட்குள்ளே நீங்கள் கிராஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஒரு ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே கேஸ் பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ரோடு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்பீடாக போகலான்னு ஆசையாக இருக்கும். ஏன்னா நானும் அப்படி தான் போனேன். பட் ஒவ்வொரு இடத்துலையுமே கிட்டத்தட்ட பார்க்கும்போது வந்து நம்ம கிராஸ் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது. ரொம்ப கவனமாக ஓட்ட வேண்டியதாக இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு மிஸ் ஆனால் கூட இது தமிழ்நாடு கிடையாது. நீங்கள் இங்கேருந்து பெங்களூர் போகிற வழியில் கேஸ் ஆச்சுன்னா அங்கே ஒவ்வொரு டைம் நீங்கள் அலைய வேண்டியதாக இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக ஓட்டுங்க. உங்கள் ஃபேமிலியில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அடிக்கடி பெங்களூர் போகிறவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.